முருகப்பெருமான் துணை. மகான் மயூரேசர் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. ஆறுமுக ஞானியே அரங்கா, அவதார ஞான குருவே, மாறுதலை உலகம் அடைய மாதவசியாக வந்த தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது சேல் திங்கள் அச்சமர மூவா ஓர் திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. வாரமதில் மயூரேசர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற. சோரமில்லா தொண்டற்படைகள் சுத்த நெறி கொண்டு அமைக்க அமைக்க பிரணவ குடில் படைத்து ஆறுமுக பெருமான் அருளவே அமைத்திடும் ஏழாம் படை வீட்டில் அரங்கன் வழி மக்கள் வர வருவதுடன் அரங்கன் கரம் பட வல்லமைப்பட பெரும் தீட்சையை குருவே என மக்கள் ஏற்று கும்பிட்டு சைவ நெறிப்பட வாழ வாழவே நித்திய பூசைகளுடன் வணங்கி தர்ம சேவையை நாளமதில் செய்து வருக. நம்பிக்கை வளரும் வண்ணம் வண்ணமுடன் உலகோறும் அறிய வணங்கி அரங்கன் புகழை எண்ணம் வழி ஏற்கும்படி எங்கும் பரப்பி வர வருகவே. கலியுக மக்களுக்கு வரமாக அரங்கமகானின் குருவருள் திருவருளாக மாறி குறைவின்றி குவளையம் தன்னில் தன்னிலே ஆற்றலாக இறங்கி தரணி காக்கப்படும் அப்பா. இன்னலின்றி சமூக மாற்றமாக எங்கும் சன்மார்க்க சங்க சங்க நெறி சகலதுமாக சர்வமுமாக நிரம்பி இனிதே ஓங்கார உலகமாகும். ஓங்கார ஆளுமை வர வருகவே. வையகம் தன்னில் வடிவேலன் ஞான ஆட்சி பெருமைப்பட அரங்கனால் அமையும். புகன்றிய துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.